Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலலாம் வந்து ஒயிட் ரைஸ் வந்து மிஞ்சிடுச்சுன்னா அதை வச்சு எப்படி டேஸ்டியான ஒரு தக்காளி சாதம் செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மிஞ்சின சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சாதன்றதுனால நல்லா வந்து ஒரு 3லேருந்து 4 தக்காளி நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு 7லேருந்து 8 பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டு செய்ய போகிறேன். அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுட்டு காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி வந்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். தக்காளி சாதம் நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு அது போட்டு நல்லா கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவை வந்து உள்ளே போட்டு அதுவும் லைட்டாக வந்து பொரியணும். பொரிஞ்சோன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வெடித்ததுக்கப்புறம் இதில் வந்து கடலைப்பருப்பு போடுறோம். கடலைப்பருப்பு போட்டு செய்கிறது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், சும்மா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து கொஞ்சம் முந்திரி பருப்பு. இப்போ அந்த முந்திரி பருப்பும் கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் வந்து நல்லா கோல்டன் கலரில் வரணும். அது வரைக்கும் லைட்டாக வந்து பொரிய விடுங்க. இப்போ அது கோல்டன் கலரில் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை அது கூடயே வந்து போட்டிருக்கேன். போட்டு இப்போ இது வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு வந்து போட்டுக்கலாம். இதில் பூண்டு போட்டு செய்கிறது வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு பூண்டு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகணும். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி வந்து இதில் போட்டிருக்கோம். சில பேர் வந்து இதை அப்படியே அடித்து நல்லா கொஞ்சம் பியூரி மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை போட்டு கூட செய்வாங்க. நான் வந்து சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் வேணும்னா அடித்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் அந்த ஒரு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வந்து வதங்க விடலாம். இப்போ அந்த தக்காளியும் வெங்காயம் வந்து நல்லா சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக குழம்பு மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து மசாலா வாசனை போகணும். அப்புறம் அந்த தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். நிறைய தண்ணி ஊற்றின அவசியம் இல்லை, ஏன்னா எதுவும் காயெல்லாம் போடலை. உங்களுக்கு வேணும்னா ஏதாவது காய் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப போடாததுனால நம்ம ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் போட்டு இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா வந்து இதை வதக்கி விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வர மாதிரி வதக்கி வந்து விட்டுக்கிறோம். இப்போ அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கொத்து கொத்தமல்லி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இது பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னா ஒரு ஸ்பூன் நெய் அதுவும் விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த ஒரு ஸ்பூன் நெய் விட்டதுனால பார்த்திங்கன்னா கலர் நல்லா டார்க்காகிடும். அதனால் அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். மிக்ஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி சாதம் வந்து வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு அப்படியே நல்லா கிளறி விடுங்க. இந்த சாதம் கிளறும் போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேம் வந்து ஆக்கிக்கோங்க. நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஒயிட் ரைஸே வந்து எங்கேயுமே தெரியாத மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அதில் இருக்கிற எல்லா ஃப்ளேவருமே வந்துட்டு நல்லா வரும் நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போதே. அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. நல்லா ஒரு சிம்பிளான நல்ல ஈஸியான ஒரு தக்காளி சாதம் வந்து ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நல்லா ஒரு சிப்ஸு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.